அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ramalan இல் நின்று வணக்கம் செய்ய தன் தோழர்களுக்கு ஆர்வமூட்டினார்கள். இறை நம்பிக்கையுடன் நன்மையை நாடி வணங்கினால் அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றார்கள். எனவே இன்ஷா allah நாம் அனைவரின் பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னிப்பானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தராவீஹ் தொழுகையின் சிறப்பை பற்றி கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள். முந்தின இரவில் தராவீஹ் தொழுவதால் அவனின் சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன.
The next day.
இரண்டாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் அவனின் பெற்றோர்கள் பாவம் மன்னிக்கப்படுகிறது.
The next day.
மூன்றாம் இரவில் தராவீஹ் தொழுவதால், ஏ அடியானே, உனது தொழுகையை முகஸ்துதியை விட்டும் பரிசுத்தப்படுத்திக்கொள், நீ முன் செய்த பாவங்களையெல்லாம் இறைவன் மன்னித்து விடுவான் என்று மலக்கு அழைத்து கூறுகிறார்.
The next day.
நான்காவது இரவில் தராவீஹ் தொழுவதால் தௌராத், இஞ்சில், ஜபூர், குர்ஆன் ஷரீஃப் ஆகிய நான்கு வேதங்களை ஓதியுணர்ந்த நன்மை கிடைக்கிறது.
The next day.
ஐந்தாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் காஃபத்துல்லா, மஸ்ஜிது நபவி, மஸ்ஜிதுல் அக்ஸா ஆகிய மூன்று இறை இல்லங்களில் தொழுத பாக்கியம் கிடைக்கிறது.
The next day.
ஆறாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் ஏழாவது வானத்தில் உள்ள பைத்துல் மஹ்மூர் என்னும் புண்ணிய ஸ்தலத்தை தவாப் செய்த பாக்கியம் கிடைக்கிறது.
The next day.
ஏழாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் நானே இறைவன் என்று கூறி மக்களை வழிகெடுத்து கொண்டிருந்த ஃபிரௌனையும் அவன் ஆதரவாளர்களையும் எதிர்த்து போராடிய நன்மை கிடைக்கிறது.
The next day.
எட்டாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் எத்தகைய உதவி செய்தானோ அத்தகைய உதவி கிடைக்கிறது.
The next day.
ஒன்பதாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்கம் புரிந்ததை போன்று வணக்கம் புரிந்தவன் ஆகிறான்.
The next day.
பத்தாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் இரு உலக வாழ்க்கைக்கு சிறந்தது எதுவோ அதை அவனுக்கு இறைவன் கொடுப்பான்.
The next day.
பதினோராவது இரவில் தராவீஹ் தொழுவதால் உலகத்தை விட்டு பிரியும் போது அன்று பிறந்த பாலகனை போன்று பிரிகிறான்.
The next day.
பதிரெண்டாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் பூரண சந்திரனைப் போன்று முகம் பிரகாசித்தவனாக மறுமை நாளில் எழுப்பப்படுவான்.
The next day.
பதிமூன்றாம் இரவில் தராவீஹ் தொழுவதால் எவ்வித கவலையுமின்றி மறுமையில் எழுப்பப்படுவான்.
The next day.
பதினான்காவது இரவில் தராவீஹ் தொழுவதால் இறைவனிடம் மலக்குகள் இவன் தராவீஹ் தொழுதான் என்று சாட்சி கூறுகிறார்கள்.
The next day.
பதினைந்தாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் அல்லாஹ்வின் அர்ஷை சுமந்து கொண்டிருக்கும் மலக்குகள் அவனுக்கு பிழை பொறுக்க தேடுகிறார்கள்.
The next day.
பதினாறாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் நரக விடுதலையும் சொர்க்கத்தின் சோபனமும் அவனுக்கு கொடுக்கப்படும்.
The next day.
பதினேழாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் நபிமார்களுக்கு கூறிய நன்மையின் அளவு அவனுக்கு எழுதப்படும்.
The next day.
பதினெட்டாம் இரவில் தராவீஹ் தொழுவதால் அவனையும் அவனது பெற்றோரையும் இறைவன் பொறுத்து கொள்கிறான்.
The next day.
பத்தொன்பதாம் இரவில் தராவீஹ் தொழுவதால் ஃபிர்தோஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கவாதிகளின் அந்தஸ்துக்கு இறைவன் அவனை உயர்த்துகிறான்.
The next day.
இருபதாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் சுஹதாக்களின் வீர தியாகிகளின் பலன் கிடைக்கிறது.
The next day.
இருபத்தி ஒன்றாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் பிரகாசம் பொருந்திய ஒரு மாளிகை அவனுக்கு சொர்க்கத்தில் தயாரிக்கப்படுகிறது.
The next day.
இருபத்தி இரண்டாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் கவலையும் அச்சமும் அற்றவனாக மறுமையில் இறைவனை சந்திப்பான்.
The next day.
இருபத்தி மூன்றாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் சொர்க்கத்தில் அவனுக்கு விதவிதமான உணவுகள் தயாரிக்கப்படுகின்றன.
The next day.
இருபத்தி நான்காவது இரவில் தராவீஹ் தொழுவதால் அவன் எதை பற்றி கேட்கும் துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
The next day.
இருபத்தி ஐந்தாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் கபரின் வேதனையை இறைவன் அகற்றுகிறான்.
The next day.
இருபத்தி ஆறாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் நாற்பது ஆண்டுகள் வரை அமல் செய்தால் எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அவ்வளவு நன்மைகள் அதிகமாக பெறுகிறான்.
The next day.
இருபத்தி ஏழாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் மின்னல் வெட்டி மறைவது போன்று சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை கடந்து செல்வான்.
The next day.
இருபத்தி எட்டாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் பற்பல அந்தஸ்துகள் அவனுக்கு கொடுக்கப்படுகின்றன.
The next Day.
இருபத்தி ஒன்பதாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் ஹஜ் உம்ரா செய்த நன்மை அவன் பேரில் எழுதப்படும்.
The next day.
முப்பதாவது இரவில் தராவீஹ் தொழுவதால் இறைவன், ஏ அடியானே, சொர்க்கத்தின் கனிகளை புசித்து அங்கு வற்றாத ஜீவநதியாக ஓடிக்கொண்டிருக்கும் சல்சபில் என்னும் மதுரமான ஆற்று நீரில் குளித்து ஹவுலுல் கௌதர் என்ற சுவை குன்றாத தடாகத்தின் நீரை பருகி இன்புறும்படியும் நான் உன் இறைவன், நீ என் அடியான் என்றும் கூறுகிறான். இந்த பாக்கியங்கள் அனைத்தும் பெற்று வாழக்கூடிய நல்ல அடியார்களாக allah நம்மை ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.